தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் அமைச்சர் senthilbalaji ஆஜராகியிருக்கிறார். எம்பி எம்எல்ஏக்களின் வழக்குகளை விசாரிக்கும் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் senthilbalaji ஆஜராகியிருக்கிறார். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள்.
கடந்த 2011 முதல் 2015ஆம் ஆண்டு வரை தமிழக போக்குவரத்துறை அமைச்சராக senthilbalaji பணியில் இருந்தார். போக்குவரத்துறையில் வேலை வாங்கி தருவதாக அந்த நேரத்தில் பணம் பெற்று மோசடி செய்ததாக அமைச்சர் senthilbalaji உள்ளிட்ட 47 பேர் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இது தொடர்பான வழக்கானது சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று senthilbalaji இந்த வழக்கில் நேரில் ஆஜராகி இருக்கிறார். கூடுதல் குற்றப்பத்திரிகை நகல் பெறுவதற்காக இந்த வழக்கில் senthilbalaji சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி ஜேவியல் முன்பாக ஆஜராகி இருக்கிறார். இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையில் பல்வேறு விஷயங்கள் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 2000 பேர் இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்குல இதுவரை அரசு தரப்புல 600 பேர் சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நகையல் கூடுதல் குற்றப்பத்திரிகை நகலானது தயாராக இருப்பதாகவும் தற்போது நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இன்று இந்த வழக்குல senthilbalaji அவர்கள் அந்த குற்றப்பத்திரிகை நகலில் கையெழுத்திட்டு அதை பெற்றுக் கொள்வார். அதன் பிறகு சாட்சி விசாரணை உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. இந்த குற்றப்பத்திரிகை பெறுவதற்காக தற்போது senthilbalaji நேரில் ஆஜராகி இருக்கிறார். இந்த வழக்கை அடிப்படையாக வைத்துதான் அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடத்தியதாக அவர் மீது senthilbalaji மீது வழக்கு பதிவு செய்து அதில் 471 நாட்கள் சிறையிலிருந்து உச்சநீதிமன்றம் அதில் ஜாமீனும் நிபந்தனை ஜாமீனும் வழங்கியிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு அடிப்படையான வழக்கில் இன்று senthilbalaji ஆஜராகி இருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.